எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் நின்றசீர் நெடுமாற நாயனார். நின்றசீர் நெடுமாற நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் மேற்கொண்ட போர்களின் வெற்றியினை பறைசாற்றும் விதமாக அறகேசரி என்னும் பட்டம் இவருக்கு அளிக்கப்பெற்றது. சோழ நாட்டின் மீது படையெடுத்து உறையூரை முற்றுகையிட்டு அங்கு ஆட்சி செய்து வந்த மணிமுடிச் சோழனை போரில் வெற்றி பெற்றார் நின்றசீர் நெடுமாற நாயனார். இவருடைய வெற்றிக்கு பரிசாக மணிமுடிச் சோழனது மகள் மங்கையர்க்கரசியினை மனைவியாகப் பெற்றார் நாயனார். மங்கையர்க்கரசியார் பாண்டிய நாட்டின் அரசியாக முடிசூட்டிக் கொண்டாள். அதனைத் தொடர்ந்து அறகேசரி படையெடுத்து சேர மன்னன் ஒருவனோடு போர் செய்து வெற்றியும் பெற்றார். குறுநில மன்னர்கள் பலரையும் வென்று திருநெல்வேலியையும் வெற்றி கொண்ட இவர் ஆற்றிய போர்களைப் பற்றி வேள்விக்குடி செப்பேடு கூறுவது குறிப்பிடத்தக்கது. இவர் ஆரம்ப காலங்களில் சமண சமயத்தை பின்பற்றி பின்னர் சைவ சமயத்தின் வழியில் நடந்தவராவார். இவர் மனைவி மங்கையர்க்கரசியார் மற்றும் இவரது அமைச்சர் குலச்சிறையார் ஆகியோர் சைவ சமயத்தை பின்பற்றியவர்கள். இவர் ஞானசம்பந்த பெருமானுடன் நட்பு பூண்டும் இருந்தார். இச்சூழலில் நின்றசீர் நெடுமாற நாயனார் சிவனன்றிக் கதியில்லை என்று சைவ சமயத்திற்கு பணி செய்ய முனைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நெடுமாறனார் பாண்டி நாட்டை ஆண்டபொழுது வடநாட்டு மன்னர்கள் பாண்டி நாட்டின் மீது படையெடுத்து வந்தனர். அவர்களை நெல்வேலி போர்க்களத்தில் தோற்கடித்தார் நாயனார். அதனால் நெல்வேலி வென்ற நெடுமாறன் என்ற திருநாமத்தையும் பெற்றார். பின்னர் நெடுமாறனார் சோழ மன்னன் மகளான மங்கையர்க்கரசியாரை திருமணம் செய்து சமண சமயத்தை சார்ந்து இருந்தபொழுது தீப்பிணியுற்றார். சம்பந்தர் வந்தபொழுது தன்னையும் அறியாமல் தன் தலைப்பக்கமாக அவரை அமருமாறு கையெடுத்து காட்டினார். அப்பொழுது ஆரவாரித்த சமணரை அடங்குமாறு சொல்லி தமது சுர நோயை தீர்ப்பதுவே சம்பந்த பெருமானின் பணி என உரைத்தார். சம்பந்த பெருமான் திருப்பதிகம் பாடி திருநீறு தடவிய பொழுது அவர்தம் வலப்பக்கம் அமுத இனிமையும் ஸ்வர்க்க இன்பமும் போல சுகம் செய்தது.
ஆனால் மற்றைய பாகம் நரகத் துன்பமும் கொடுவிடமும் போல வருத்தியது. சமணரை வாதில் தோற்றீர் எனக் கூறி சம்பந்தரை மனதார வணங்கி வருத்தம் முற்றிலுமாக தீரும்படி வேண்டி நின்றார். தனது வருத்தம் முற்றிலும் தீர்ந்த பிறகு முடிமிசை கைகுவித்த கையராய் ஞானசம்பந்தரின் பாதம் அடைந்து உய்ந்தேன் எனப் போற்றி நின்றார். பின்னர் ஞானசம்பந்தப் பெருமானுடன் ஆலவாய்ப் பெருமான் முன் நின்று, திருவாலவாய் மன்னரே, சமணரின் மாயையில் மயங்கிக் கிடந்த என்னை ஆட்கொண்டு அருளினீரே எனப் போற்றிப் பணிந்தார். சம்பந்தப் பிள்ளையாருடன் கூடி பாண்டி நாட்டு திருத்தலங்கள் பலவும் சென்று திருப்பணிகள் புரியும் பெரும் பாக்கியத்தையும் பெற்றார். ஞானசம்பந்தப் பெருமான் சோழ நாட்டிற்குச் செல்ல நினைத்ததும் அவருடன் தானும் போகவே மனம் விரும்பினார். ஆனால் சம்பந்தப் பெருமான் அவரிடம், நீர் இங்கிருந்து சிவநெறி போற்றுவீர் எனக் கூறிய மொழிக்கு இணங்கி மதுரையில் இருந்து சிவநெறி தழைக்க அரசாண்டு கொண்டிருந்தார். இவ்வண்ணம் பகை தணிந்து சிவநெறியிலேயே நெடுங்காலம் அரசாண்டு சிவலோகமுற்றார் நாயனார். ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் நின்றசீர் நெடுமாற நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு, நிறைகொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்றசீர் நெடுமாற அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.